வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 4ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week மறக்காமல் பாருங்கள். மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் வக்கரமாக இருக்காருங்க. ஸோ பேச்சில் கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும். அதாவது வீடு வண்டி விற்பனை சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் வந்து கராராக இருப்பீங்க. ஸோ அது எப்படிங்கிறது நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துங்க. சனி புதன் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து சில கிரிமினல் பயப்படைங்க உங்களை வந்து கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக. ஏன்னா என்றைக்குமே வந்து சனி புதன் சேர்க்கை இருந்தாலே வந்து இந்த மாதிரி ஒரு கான்டாக்ட்ஸ் வரும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் மூன்றாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. நமக்கு தெரியாமல் ஒரு கேமரா வைக்கிறது, நமக்கு வந்து தெரியாமல் வந்து சில பேர் வந்து வேலை பார்ப்பாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டிலிருந்து அது வக்கரமாக இருக்கும்போது தாயார் வந்து கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க. ஸோ தாயாருடைய விஷயம், நிலப்புலங்கள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து நல்ல லாபங்கள் வரதுக்கான விட ரொம்ப நல்லாயிருக்கு. ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு ராசியிலேருந்து அது வந்து இப்போ ராகுடைய சாரத்தில் போகும்போது நிறைய பிரயாணங்கள், குழந்தைகளுக்கான பிரயாணங்கள், ஆன்மீக பிரயாணம் போகலாம், கோயில் குளம்லாம் போகணும் அப்படிங்கிற எண்ணங்களையெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாய். ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் நாலில் இருக்குது. அதுவும் சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது ஒரு லோன் போட்டு வீடு வாங்கலாமா, வண்டி வாகனம் வாங்கலாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் வந்து சில பேருக்கு வந்து பராமத்து வேலைகள், வீடு பராமத்து வேலைகளோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதியான குரு. ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆவதற்கான வாய்ப்பாக இருக்குது. திருமணம் சம்மந்தமான விஷயங்கள், வியாபாரம் சம்மந்தமான விஷயங்களுக்காக நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களும் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலேருந்து ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்களுக்காக நிறைய பிரயாணம் பண்ணுறது, ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஆறாம் அதிபதியான செவ்வாயும் வந்து உங்களுக்கு நாலில் இருக்கும்போது கடன் சம்மந்தமான விஷயம் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அது வந்து லோன் சம்மந்தமான விஷயம், தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதியான சனி. ஸோ எட்டாம் அதிபதி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய ரிஸ்க்ஸாக இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். வக்கரம்னும் போது கொஞ்சம் ஸ்லோவாக போகிறது நல்லா தெரியும். அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதியான குரு. ஸோ பத்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது பெரிய தொழில் வாய்ப்புகள்லாம் இருக்கும். அது பண்ணிடுறேன் இதை பண்ணிடுறேன்னு சொல்லி நிறைய தொழில் வாய்ப்புகள் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 11ஆம் அதிபதியான செவ்வாய் 4லிருந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது பெரிய லாபம், நிலபுலங்களால் நல்ல சிறப்பான ஒரு லாபங்கள்லாம் கொடுக்கும். அது வந்து ஒரு வீடு விற்பனை இந்த மாதிரி விஷயங்களை வந்து நல்ல லாபம் கொடுக்கறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன். மிதுன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்தரங்கள். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் இருக்காருங்க. 2ல் வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்பொழுது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய தொழில் வாய்ப்புகள்லாம் வந்து அது என்ன ஏதுங்கிறத விசாரித்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சந்திரன் தசாபுத்தி வந்து சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான விஷயங்கள் நல்ல ஏற்றங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ அப்போது வந்து ஒரு சந்திராஷ்டம காலம் கொஞ்சம் எமோஷனாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 4ல் சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது சொத்துக்கள் ஏதாச்சும் கடன் வாங்கி வாங்கலாங்கிற எண்ணங்களை எல்லாம் எடுத்துப்படுத்தும். அது மட்டும் பழைய வண்டியை கொடுத்து புது வண்டியெல்லாம் லோன் போட்டு வாங்கலாமாங்கிற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மிதுன லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு 9லிருந்து அது குருடைய சாரத்தில் இருக்கும் நிறைய பிரயாணங்கள். ஸோ பிரயாணங்கள் மூலியமாக ஒரு லாபங்கள் வர்றது, கணவன் மனைவி உறவு சம்மந்தமான விஷயங்களுக்காக வந்து கொஞ்சம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ட்ராவல் போகிற மாதிரி ஃபீலெல்லாம் நிறைய இருக்கும். திருமணம் சம்மந்தமான விஷயங்களுக்காக நிறைய வந்து பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களும் சில பேருக்கு ஏற்படலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபதி, குரு வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதி ராசியிலே இருக்கும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு வந்து இப்போ திருமணம் ஆவதற்கான வாய்ப்பு, அதுக்கான ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அது வந்து பர்ஃபெக்டாக பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும், எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி 10லிருந்து வக்கரமாக தொழில் ரீதியான விஷயம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீல் இருக்கும். தொழிலில் வந்து ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிற மாதிரி பயம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இருந்தாலும் நல்லா யோசித்து ஒவ்வொரு முடிவும் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போது எப்படி இருக்கும்போது புதன் வந்து இப்போ 2ல் வந்து வக்கரமாக இருக்கும்போது பிடிவாதமாக பேசுவோம், தாயாரோட பிடிவாதங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். பட் இருந்தாலும் தொழில் ரீதியான விஷயங்களை வந்து புதிய புதிய முயற்சிகள், புதிய புதிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதில் எதுவும் வில்லங்கம் இல்லையா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிட்டு பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மிதுன லக்னமாக இருந்து ஒரு கேது தசாபதி, கேது வந்து 3ல் இருக்காருங்க, அது சூரியன் சார்ந்தோம் மறைமுகமாக நிறைய பேர் உங்களை வாட்ச் பண்ணுவாங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ நம்மளை சுற்றி கேமரா வைக்கிறது கொஞ்சம் ட்ராக் பண்ணுற மாதிரி விஷயங்களாக இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மிதுன லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவாருன்போது சுக்கிரன் இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது அது ராகுடைய சாரத்தில் கொஞ்சம் பிரயாணங்கள், ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அதனால் எல்லாமே சிறப்பு தான். ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றமான ஒரு பிரார்த்தனை அவசியம். இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது யோகங்கள். ஸோ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஜாதகத்தில் வந்து எனக்கு அந்த யோகம் இருக்குது, இந்த யோகம் இருக்குன்னா சூப்பராக இருக்குன்னா யோகங்கள் இருந்து புண்ணியமே கிடையாது. யோகங்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த தசாபுக்தி அந்தரங்கள் நடக்கும்போது தான் அந்த யோகங்கள் ஓகே ஆகும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய யோகங்கள் இருக்கும். மீன லக்னமாக இருக்கும், செவ்வாய் வந்து 11ல் வந்து உச்சமாக இருக்கும். எல்லாம் சொல்லுவாங்க அட்டகாசமான தசைங்க, அடி தூள் கலப்புதுங்கன்றாங்க. அதே செவ்வாய் உத்திராடத்தில் இருந்து இருக்குன்னு வச்சுப்போமே. அப்போ வந்து அவர் பார்த்திங்கன்னா பெரிய யோகத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் வந்து இவர் உடல் ரீதியான விஷயங்கள்லையோ இல்லை கோர்ட்டு கேஸ் சம்மந்தமான விஷயங்கள் பெரிய பாதிப்பு இருக்கும். அதே வந்து செவ்வாய் வந்து திருவோணம்ங்கிற நட்சத்திரத்தை சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து நல்ல சந்தோஷம்னு குதூகலத்தையும் கொடுத்தாலும் இந்த செவ்வாய் திசை வந்து தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம், நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயங்களை ஒரு கோர்ட் கேஸ் கொடுத்தோ ஒரு டென்ஷனையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஏன்னா ஒரு யோகத்தை கொடுக்குற அதே திசை அவயோகத்தையும் கொடுக்குறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ உதாரணமாக சொல்ல போகும்போது எனக்கு வந்து ஒரு 2 இன்சிடென்ட் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஸோ 2 இன்சிடென்ட்டில் பார்த்தீங்கன்னா திரு கவுண்டமணி அவர்கள், ஸோ அவருடைய விஷயங்கள் வந்து ரொம்ப பீக்கில் இருந்தார். உதயகீதம் நிறைய பட்டையை கிளப்பிட்டு போகுது, எல்லா இடத்துலையும் வந்து அவருடைய காமெடினா கவுண்டமணி, கவுண்டமணி இல்லாத படங்களே இல்லைங்கிற லெவலில் ஒரு பீக்கில் இருக்கார். ஸோ அப்போ ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து அவர்கிட்ட வந்து சொல்கிறாரு, சும்மா ஏய் நீ ஜாதகம்லாம் பார்ப்பியா வாடா அப்படின்னு சொல்லி சும்மா அவர் கொடுத்தாரு. அப்போ அவன் அந்த ஜாதகத்தை பார்த்து சொன்னால், அண்ணா நீங்கள் வந்து ஒரு 6 வருஷம் வந்து ஃபீல்ட் அவுட் ஆகிடுவீங்க, உங்களை வந்து இந்த ஃபீல்டில் இருக்க மாட்டீங்கன்னு சொன்னால் அவர் அடிக்க போயிட்டார். ஏன்டா நான் என்ன ரேஞ்சில் இருக்கேன், நீ என்ன போய் இந்த மாதிரி சொல்கிறேன்னு. ஆனால் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் சொன்ன மாதிரியே அவர் வந்து உதயகீதம் படம் முடித்து அதுக்கப்புறம் நிறைய காமெடியில் பீக்காக இருக்கும்போது அவர் இனிமேல் வந்து நான் ஹீரோ நடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு கண்டினியூ ஒரு 5-6 படங்கள் வந்து ஹீரோ நடித்தார். அந்த வந்த படங்கள் எல்லாமே அட்டர் ஃப்ளாப்பு. ஒரே ஒரு படம் பணம் 10 செய்யுங்கிற ஒரு படம் மட்டும்தான் ஓடிச்சு, மற்ற எந்த படமுமே ஓடலை. அவர் டோட்டலாக வந்து போர்ட் அவுட் ஆகி ஒரு 6-7 வருஷம் வந்து யாருமே அவரை சீண்ட கூட இல்லை, எந்த ப்ரொடியூசரும் வரல, எந்த ஃப்ரேமில் கூட அவர் இல்லைன்ற அந்த மாதிரி வந்து ஒரு நிலைமை கவுண்டமணிக்கு வந்தது. ஸோ அதுக்கப்புறம் 7 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி அவர் சொன்ன மாதிரி வந்து ஒரு பெரிய பீக் வந்தார். இது வந்து ஜோதிடம். அந்த யோகங்கள் வந்து இப்படி தான் வேலை செய்யும். ஒரு நட்சத்திர கால் வந்து ரொம்ப மெயினாக வேலை செய்யும். ஸோ இந்த மாதிரி பீக்குக்கு வந்தார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்சிடென்ட் வந்து திரு தியாகராஜன் அவர், பிரசாந்தோடைய அப்பா, அவர் சொன்னார், ஒரு ஜோதிடட்டு போய் ஒரு ஜாதகங்கள் பார்க்கும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம், அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பையன் வந்து பீக் போவாங்க, பெரிய லெவலில் சம்பாதிப்பான், பெரிய ஒரு பெயர் புகழ் வரும். ஆனால் செவ்வாய் திசை வரை தான் வந்து அவருக்கு அந்த ஒரு பெயர் புகழ் இருக்கும்னு சொன்னால், செவ்வாய் திசைங்கிறது அந்த 7 வருஷம். இவனை பாருங்கள், பிரசாந்தோடைய கிராஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 7 வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் கொடி கட்டி பறந்தால் அந்த 7 வருஷத்தில் வந்து அவருடைய புகழ் எங்கேயோ போச்சு. அந்த 7 வருஷத்துக்கு அப்புறம் டோட்டலாக வந்து அவருடைய அந்த தசாபுத்தி அந்த முடிஞ்ச உடனே அவருடைய டோட்டல் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராஃப் விட்டு அவர் கீழே இறங்குறதை பார்ப்போம். ஸோ அந்த தசாபுத்தி அந்தரங்கள் மூலியமாகவும் நட்சத்திரங்கள் மூலியமாகவும் வந்து உங்களுக்கு யோகங்கள் வரும். ஸோ எனக்கு வந்து எப்போதுமே யோகம் இருக்கணும். நான் ரொம்ப சந்தோஷமான பிரார்த்தனை, காலையில் எழுந்து பிரார்த்தனை பண்ணுங்கள், இறைவனை மனசோட மனசாக வந்து உருகி வேண்டிக்கிங்க. அடிப்பட்டைகளை யோகன்றது வந்து உங்கள்கிட்ட தானாக வந்துடும். ஸோ இது வந்து என் குருமார்கள் சொன்னது, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சிறப்பான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லுங்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.